நம்ம Super Singer Junior season 10 பொறுத்த வரைக்கும் இதுல இந்த வாரம் இசைப்புயல் AR Rahman Hits Round ரொம்பவே பிரம்மாண்டமாகவும் வெற்றிகரமாகவும் முடிவடைஞ்சிருக்கு. இதுல நம்ம ஜூனியர் குட்டிஸ் எல்லாருமே அவருடைய மெகாஹிட்டான பாடல்களை எடுத்து சாம சூப்பரா பாடி தெறிக்க விட்டிருந்த நிலைமையில இதுல நம்ம எல்லாருக்குமே ரொம்பவே ஃபேவரட்டான ஏழை திறமையான சிறுமியான Nasreen, gayathri, சாரா ஸ்ருதி, ஆதியா மற்றும் ஸ்ரீவர்ஷினி அவங்களுக்குலாம் என்ன நடந்ததுன்றதையும், இதுல யாரெல்லாம் அற்புதமா பாடி பெஸ்ட் பெர்ஃபார்மர் அவார்டு வாங்கியிருக்காங்க, யாரெல்லாம் தோத்து போய் இந்த ஷோவை விட்டு வெளியே போயிருக்காங்கன்றதையும் இப்ப பார்க்கலாம். நம்ம Super Singer Juniors இந்த வார top 10 celebrations with AR Rahman ரவுண்ட்ல இதனுடைய டாப் 10 ஜூனியர் குட்டிஸ் எல்லாருமே என்னதான் AR Rahman பாடல எடுத்து அற்புதமா பாடி அசத்தி இருந்தாலும் இந்த சீசன் ஆரம்பிச்சதுல இருந்து இப்போ வரைக்கும் ரொம்பவே கஷ்டமான பாடல்களை எடுத்து அற்புதமா பாடி நிறைய முறை பெஸ்ட் பெர்ஃபார்மன்ஸ் அவார்டு, எஸ்பிபி டிராபிலாம் வாங்கி மக்களை பெரிய அளவில் கவர்ந்திருக்க ஏழை திறமையான சிறுமியான ஆதியார் பிரபுதேவாவுடைய காதலன் படத்துல AR ரஹ்மானுடைய இசையில உன்னிகிருஷ்ணன் அவர்கள் பாடிய இன்னவளே அடி இன்னவளே என்ற மிக ஹிட்டான மெலடி பாடலை எடுத்து அதனுடைய காந்த குரல்னால சாம சூப்பரா பாடி அசத்தி வெற்றி பெற்று இதனுடைய கலர்ஃபுல் பெர்ஃபார்மன்ஸ் வாங்கி அதற்காக 5000 கிஃப்ட் வவுச்சர் வெற்றி பெற்றிருக்காங்க. அதை தொடர்ந்து இந்த சீசனை பொறுத்த வரைக்கும் இவ்வளவு பெண்கள் வெற்றி பெற இதுல ஒரே ஒரு பையனாகவும் ரொம்ப கியூட்டான போட்டியாளராகவும் இருக்க ரிதன் பிரபுதேவாவுடைய மிஸ்டர் ரோமியோ படத்துல இசைப்புயல் ஏ ரஹ்மானுடைய இசையில ஹரிகரன் மற்றும் உதித் நாராயண் அவர்கள் பாடிய ரோமியோ ஆட்டம் போட்டால் சுத்தும் பூமி சுத்தாது என்ற சூப்பர் ஹிட்டான பாடலை எடுத்து அதை தன்னுடைய மழலை குரல்னால வேற லெவல்ல பாடி தெறிக்க விட்டு அதற்காக பெஸ்ட் பெர்ஃபார்மன்ஸ் அவார்டும் 5000 கிஃப்ட் வவுச்சரும் வெற்றி பெற்றிருக்காங்க. இதெல்லாம் ஒரு பக்கம் முடிய இதுக்கப்புறம் தான் ரொம்பவே முக்கியமான கட்டமான எலிமினேஷன் வந்திருந்தது. இந்த எலிமினேஷனை பொறுத்த வரைக்கும் இதற்கு கியூட்டான போட்டியாளரான ஸ்ரீவர்ஷினியை மேடைக்கு கூப்பிட்டு அவங்களை எலிமினேட் பண்றதா சொல்லிட்டு அது பிறகு அதை ரொம்பவே ஃபன்னா முடிச்சிட்டாங்க. அதன் பிறகு அடுத்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் அது ஒரு காம்படிட்டிவ் ரவுண்டா இருக்கும்ட்டோம் இப்ப இருக்க டாப் 10 போட்டியாளர்கள்ல இருந்து முதல் ஃபைனலிஸ்ட் அதுல தேர்ந்தெடுக்கப்படுவாங்கன்னு சொல்லியிருக்காங்க. அப்படி இருக்க இந்த AR Rahman ஹிட்ஸ் ரவுண்ட்ல வெற்றி பெற்ற குழந்தைகள் டாப் 10 குழந்தைகள் எல்லாரும் வாழ்க்கையில மேன்மேலும் வெற்றி பெற எங்களுடைய Tamil Fun Express சார்பில் வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். அது மட்டும் இல்லாம இந்த வாரம் நடந்த top 10 celebrations with AR Rahman ரவுண்டை பொறுத்த வரைக்கும் இதுல இருக்க நடுவர்கள் எல்லாம் பெஸ்ட் பெர்ஃபார்மன்ஸ், கலர்ஃபுல் பெர்ஃபார்மன்ஸ்லாம் கரெக்டா கொடுத்துருக்காங்களா இல்லையா, அவங்க முடிவு சரியா தவறா, அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்றதையும் அதை தொடர்ந்து நம்ம சூப்பர் சிங்கர் ஜூனியர்ஸ்ல ஒவ்வொரு வாரமும் அற்புதமா பாடி அசத்துற திறமையான குழந்தைகள்ல உங்களுக்கு ரொம்ப பிடிச்சவங்க யாருன்றத மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல தெரிவிங்க. மேலும் நம்ம சூப்பர் சிங்கரை பத்தி தொடர்ந்து பல சுவாரஸ்யமான அப்டேட்ஸ்களை தெரிஞ்சுக்கவும், சாதாரண பாமர மக்கள்ல வாய்ப்பு கிடைக்காம கஷ்டப்படுற எவ்வளவோ அசாத்தியமான திறமைசாலிகளை பத்தியும் அவங்களுடைய அற்புதமான பாடல்களையும் பார்க்க நம்ம Tamil Fun Express சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க மற்றும் உங்க ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போல இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ்க்கு Tamil Fun Express சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.